தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம யாரை welcome பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துக்குமே நம்ம ராசி பலன்கள் பார்க்கறது வழக்கம் இல்லையா? ஸோ செப்டம்பர் மாதத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இன்னும் கொஞ்சம் அழகாகவும் மாற்றுறதுக்காக நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, tarot card reader and spiritual healer நம்ம சாரா மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க நம்ம கிட்ட முருகன் மூலியமா என்ன மெசேஜ் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு மேம். ஸோ இந்த மாதத்துக்கான பன்னெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாமா மேம்? ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் நம்ம முருகன் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம் உங்ககிட்ட இருந்து. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் எங்கள் எல்லாருக்குமே. ஸோ அதை தாண்டி இந்த மாதத்துக்கான பொது பலன்கள், ஸோ முருகன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க எங்கள் எல்லாருக்கும் அப்படின்றத நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ welcome பண்ணிடலாம் மேம், உள்ள போயிடலாம்.
ஓகே.
ஷோ மகர ராசிக்கான பொது பலன்களும் அந்த ராசிக்காரர்களுக்கான நட்சத்திரத்துக்கு நம்ம முருகன் தர மெசேஜ் என்னவா இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மகர ராசிக்கான பொது பலனை பார்த்துடலாம் மேம்.
ஸோ மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மகர ராசிக்கு இந்த மாதம் வந்து வேலை ரீதியாவோ இல்லை வேற ஆன்மீக ரீதியாவோ ஒரு பயணங்கள் மேற்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு இருக்குது. ஏதாவது ஒரு ஆஃபர் வரும். ஸோ இந்த பயணங்கள் மேற்கொள்றதுனால அவங்களுக்கு மன ரீதியாக இருந்த பிரச்சனைகள், அந்த ஒரு டிப்ரெஷன், கட்டுகள், இதில் இதெல்லாம் ரிலீஸ் ஆவாங்க. அதே மாதிரி பேசுறது வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பேசணும், கிளியராக பேசணும், தைரியமாக பேசணும். இந்த மூணு விஷயங்களை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய கான்வர்சேஷன் எங்கே வச்சாலுமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபை வந்து கொடுக்கும். தீராத பிரச்சனை கூட ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு மனதளவில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து இவங்ககிட்ட நம்ம இதை பேசியிருக்கலாமே, இவங்களை திட்டி இருக்கலாமே, அவங்கள சுட்டி காட்டியிருக்கலாமே, இது ஏன் சொல்லாமல் விட்டோன்றது அதுவே அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷனாக போயிருக்கும். ஸோ அப்படி ஒரு வாய்ப்புகள் உருவாகும் இந்த மாதம். அப்படி உருவாகும் போது தைரியமாக எதாக இருந்தாலும் பேசி அந்த விஷயங்கள்லேருந்து வெளியேற பார்க்கணும் அப்படின்னு இருக்குது. அண்ட் ரொம்ப வந்து எமோஷ்னலி கண்ட்ரோல்டாக இருக்கணும். யார்கிட்டையாவது அன்பு, பாசம், கருணை அதெல்லாம் காட்டணும்னு இருந்தால் மனதோட காட்டிக்கலாம், ஆக்ஷனில் காட்டிக்கலாம். வாய் வார்த்தையாக சொல்லியோ அவங்களுக்கு வந்து வெளிப்படையாக சொல்லியோ காட்டியோ இதை பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. ஏன்னா என்ன ஆகும்னா சில பேர் அதை வந்து கிராண்டடாக எடுத்துப்பாங்க. சில பேர் வந்து ஓகே இவங்க வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க, இவங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து கெடுதல் பண்ணலாம், இவங்க இவங்களுக்கு வீக்னஸ் இதுதான், ஸோ இதை வச்சு இவங்க நம்ம வந்து டார்கெட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் இமோஷன்ஸை யாருக்கிட்டையும் காட்டக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அவங்களுக்கு என்ன வீக்னஸ்ன்றது காட்டவே கூடாது அப்படின்னு இருக்குது. ஸோ ஒரு சில பேருக்கு வேலை ரீதியாக சில பிரச்சனைகள் வந்து மற்றவங்க உருவாக்குவாங்க. Because competitions அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களுடைய ஏதாவது ஒரு விஷயத்த கொலாப்ஸ் பண்ணுவாங்க, இவங்களுடைய ஆக்ஷன்ஸை கொலாப்ஸ் பண்ணுவாங்க, இவங்க செய்கிற காரியத்தையுமே வந்து வேறு மாதிரி டைவெர்ட் பண்ணுவாங்க. ஸோ போட்டி பொறாமையெல்லாம் வேலை ரீதியாக அதிகமாக இருக்கும். அதனால் வேலை ரீதியாக கூட இமோஷன் கண்ட்ரோலை மெயின்டைன் பண்ணுறது நல்லதாக இருக்கும் இந்த மாதம்.
ஸோ வேற எந்தெந்த விஷயங்கள்ல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் மேம்?
ஸோ இவங்க வந்து சண்டை கிண்டை யாரும் போ யார்கிட்டையும் போட்டுறக்கூடாது. ஆர்கியூமெண்ட், ஃபைட் இது வந்து பண்ணவே கூடாது அப்படின்னு இருக்குது. கோபதாபங்கள் வந்தாலும் அதையும் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இவங்களை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு அவங்களுக்கு அவங்க காரியத்தை சாதிச்சிருவாங்க. ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஸோ வந்து பொது பலன் பார்த்தாச்சு. அடுத்ததா மகர ராசிக்கான நட்சத்திரங்களுக்குள்ள முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா இருக்குன்றது பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு முருகன் என்ன சொல்ல வராங்க?
ஸோ மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முருகரை வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அது சில பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணையாக கா எனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையே வந்து முருகரா முருகருடைய அவதாரமாக தான் வருவாங்க அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து குழந்தை ரூபத்தில் காத்துட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வந்து வேலை, ஒரு ஒருத்தவங்களுக்கு எது எது மேலே அந்த பேஷன் லவ் இருக்கோ அது வந்து முருகராக கன்சிடர் பண்ணி தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. முருகர் கொடுக்கக்கூடியதாக காத்துட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரி முருகரை நினச்சி முருகர் கொடுக்கக்கூடியதை நினச்சி காத்துட்டு இருக்க அவங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வடிவில் ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகர் அவங்க கிட்ட வந்து சேருவார். அவங்க காத்து காத்திருப்புகள் வந்து நிறைவேறும். ஸோ அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அண்ட் இருக்கிற விஷயங்களை ரசிக்க கற்றுக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. இதை செஞ்சாலே கண்டிப்பாக முருகர் எவ்வளோ சீக்கிரம் அவங்க என் எப்படியான ஒரு உருவத்தில் எதிர்பார்க்குறாங்களோ அதே ரூபத்தில் வருவார் அப்படின்றது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
Okay ma'am. So அடுத்ததா மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மகர ராசி திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, இந்த மாதம் வந்து பழனி முருகரை அவங்க தரிசனம் பண்ணணும், வழிபடணும் அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக பழனி முருகரை தரிசனம் பண்ணும்போது, டெய்லி வழிபடும் போது இவங்களை சுற்றி சுற்றியே முருகர் வந்து வந்துக்கிட்டே இருப்பார். அது ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பார்க்கும் போதெல்லாம் முருகர் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணணும். ஸோ பழனி முருகரை ஸ்பெசிஃபிக்காக வழிபடும் போது இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அண்ட் கண்டிப்பாக இவங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறணும்னா பழனி முருகர்கிட்ட இவங்க முறையிடும் போது நிச்சயமாக அது நடக்கும். ஸோ ஸ்பெசிஃபிக்காக பழனி முருகர் இந்த மாதம் அவங்க முடிஞ்சால் தரிசனம் பண்ணலாம், பழனிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணலாம். முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே பழனி முருகரை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபடலாம். நிச்சயமாக முருகருடைய அந்த கனெக்டிவிட்டி அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
ஸோ அடுத்ததா மகர ராசி அவிட்டம் நட்சத்திரத்துக்கு முருகன் தரக்கூடிய மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு இருப்பாங்க. முருகரை கூட வழிபடாமல் இருப்பாங்க. இல்லை முருகர் வழிபாட்டை கூட வந்து ஜஸ்ட்டு சிம்பிளாக வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்னு பண்ணிட்டு போகலாம். ஆனால் முருகர் தரக்கூடியது பாரம்பரியமாக என்ன விஷயங்கள் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும். இவங்களுக்கு சில கர்ம வினைகள் அட்டாக் ஆயிருக்கு, சில பிரச்சனையில மாட்டியிருக்காங்கன்னா இவங்க பாரம்பரியத்தை விட்டதுனால தான். ஸோ அப்போ இனிமேலாவது அந்த பாரம்பரியத்தை திருப்பியும் மீட்டு எடுக்கணும், திருப்பியும் அதை ஃபாலோ பண்ணணும். அப்போ அது முருகர் வழிபாட்டிலேருந்து கூட அவங்க அந்த பாரம்பரியமான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த கர்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நெகட்டிவிட்டியில் இருக்கிறது, இது எல்லாமே எல்லா பிரச்சனைகளும் இவங்களை விட்டு நிச்சயமாக போகும். ஸோ பாரம்பரியத்தில் முருகர் இருக்காரு. அப்போது முருகரை, அதாவது பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறது மூலயமா முருகரை அவங்க லைஃப்பில் திருப்பியும் கொண்டு வர போகிறாங்க. அப்போ கர்மா விஷயங்கள்லாம் அவங்கள வந்து விட்டு போக போகுது அப்படின்றது அர்த்தம். ஸோ இதை அவங்க ஃபாலோ பண்ணணும்.
மகர ராசி நேயர்களுக்கு முருகன் சொல்லியிருந்த மெசேஜ் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எங்க கூட கமெண்ட்ல ஓம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பன்னிரெண்டு ராசிகள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு ராசிக்கான நட்சத்திர பலனா முருகன் என்ன சொன்னாங்க அப்படின்றத எங்க கூட ஷேர் பண்ணியிருந்ததுக்கு ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
நன்றி சார்.